Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாட்டு கொட்டகை திட்டம். ஸோ மத்திய மற்றும் மாநில அரசுகள் இணைந்து பார்த்தீங்கன்னா மாடு கொட்டகை அமைப்பதற்காக ரூபாய் இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் வந்து மானியம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது யாருக்கெல்லாம் வந்து இந்த மாட்டு கொட்டகை அமைப்பதற்கு மானியம் கிடைக்கும், நீங்கள் எங்கே சென்று விண்ணப்பம் செய்யணும், தகுதிகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு முழு தகவலும் தெரிய வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மத்திய மற்றும் மாநில அரசுகள் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் ஊக்குவிக்கும் வகையும், மேலும் பார்த்திங்கன்னா விவசாயம் சார்ந்த கால்நடை வளர்ப்பை ஊக்குவிக்கும் வகையிலும் வந்து பல்வேறு வகையான நலத்திட்ட உதவிகள் மற்றும் மானியங்கள் வந்து செய்து வருகின்றன. தற்போது பார்த்திங்கன்னா கால்நடை வளர்ப்பவர்களை ஊக்குவிக்கும் வகையில் அதற்கான கொட்டகை பணி அமைப்பதற்காக ரூபாய் இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் வந்து மானியம் தராங்க. இது பார்த்திங்கன்னா மாடுகளை பொறுத்து தான் வந்து மானியம் வந்து வழங்குறாங்க. நீங்கள் ஒரு நாலு மாடு வச்சு வளர்த்தி நீங்கள் ஒரு வந்து பால் பண்ண மாதிரி ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலு மாட்டுக்கு பார்த்திங்கன்னா எழுபத்தொம்போதாயிரம் வந்து மானியம் தராங்க. அதுவே பார்த்திங்கன்னா நீங்கள் பத்துக்கும் மேற்பட்ட மாடுகள் வந்து வச்சுருக்கீங்க, அதுக்காக கொட்டகை வேணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அதுக்கு பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக உங்களுக்கு இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் வந்து மானியம் தராங்க. நீங்கள் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஒரு கொட்டகை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு மாடுகள் இருக்கக்கூடிய ஒரு கொட்டகை. இதற்கு பார்த்திங்கன்னா எழுபத்தி ஒன்பதாயிரம் வந்து மானியம் வந்து வழங்கப்பட்டு வந்தது. ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து எப்படி வாங்கினாங்க அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து மாடு இருக்கணும். அந்த மாடு வந்து நீங்கள் ஆவினுக்கு வந்து பால் ஊற்றிருக்கணும். அதாவது சொசைட்டின்னு சொல்லுவாங்களே, அதில் வந்து ஒரு மெம்பர்ஷிப்பாக இருக்கணும் நீங்கள். ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா உங்களுக்கு வந்து சொந்த நிலம் இருக்கணும், கூட்டுப்பட்டா அது போன்ற எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ இந்த சொந்த நிலம் இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவரையை அணுகலாம், அல்லது வந்து பஞ்சாயத்து அலுவலரை கூட நீங்கள் அணுகலாம், இல்லை வேளாண் துறை அணுகி நீங்கள் இதற்கான ஒரு விண்ணப்பத்தை வாங்கி பூர்த்தி செய்து கொடுக்கணும். ஸோ பூர்த்தி செய்து கொடுத்த பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுடைய நிலத்துக்கு வந்து விசிட் வருவாங்க. நீங்கள் வந்து மாடு வளர்க்கறதுக்கு உண்மையிலுமே வளர்க்குறீங்களா, அதுக்கான சூழ்நிலைகள்லாம் இருக்குதா, தண்ணீர் வசதி, தீவன பொருட்கள் இது போன்ற அனைத்து வசதிகளும் இருக்கான்றதை ஒரு விசிட் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி பார்த்துட்டு ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கூட அந்த ஏரி வேலை சொல்கிறாங்க இல்லையா, அவங்க மூலியமாக உங்களுக்கு வந்து கொட்டகை அமைக்கும் பணியானது நடைபெறும். ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு அமௌண்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து வங்கி கணக்கில் வந்து செலுத்தப்படும். ஸோ தகுதியின் அடிப்படையில் மட்டும்தான் வந்து இந்த ஒரு மானியம் வந்து வழங்கப்படும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மொத்தமாக கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்களே வந்து கொட்டகை அமைக்கிற மாதிரி இருக்கும். அது ஒவ்வொரு மாவட்டத்தை பொறுத்து வந்து உங்களுக்கு மொத்தமாகவோ அல்லது வந்து உங்களுக்கு மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு மூலியமாக வந்து கொட்டகை வந்து அமைத்து தரப்பட்டு வருகிறது. இது பார்த்திங்கன்னா அனைத்து மாவட்டங்களிலும் தற்போது நடைமுறையில் உள்ளதா என்பது ஒரு கேள்விக்குறிதான். ஒரு சில மாவட்டத்தில் வந்து தற்போது வந்து நடைமுறையில் உள்ளது.